என்னோடய கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் கும்பிட்டு தான் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து கூட்டு வடம் இல்லை குழம்பு வடம்னு சொல்லுவோம், அது சொல்லித்தரேன். இந்த டம்ளரால் ஒன்றரை கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு, அரை டம்ளர் உளுந்தம்பருப்பு நைட்டு ஊற வச்சுருக்கேன். நைட்டு ஊற வச்சா தான் நம்ம மார்னிங் பண்ண முடியும். அதுக்காக நைட்டு ஊற வச்சுருக்கேன். நான் எடுத்து இந்த அளவுக்கு வந்து எட்டுலேருந்து பத்து மிளகா போட்டிருக்கேன். ஒரு மூணு பத்தை சொல்லுவோம் இல்லையா, அந்த மூணு பத்தையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி திருவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூசணிக்காய் மூணு பத்தை சொன்னேன் இல்லையா, இந்த பூசணிக்காயை இந்த மாதிரி வெள்ளை பூசணி இந்த மாதிரி திருவி வச்சுருக்கலாம். இது மிக்சியில் இப்போ வந்து ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் ரொம்ப நைஸும் இல்லாமல் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி அரைச்சிருக்கேன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வந்து சால்ட்டு. சால்ட் எப்போவுமே நிறையா போடணும்னா ஒரு டீஸ்பூன் போதும். சால்ட்டு, பெருங்காயம். இப்போ இதை அரைச்ச எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்தமாரி இந்த ட்ரேயில் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இது வந்து மூணு நாள் காயட்டும், காஞ்சோடனே பொரிச்சு காமிக்கிறேன். கூட்டு வடம் பாருங்கள், காஞ்சிட்டு நான் போட்ட அளவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதோ காய்ச்சி காஞ்சதை வந்து பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ வந்து ஆயில் ஹீட்டாக இருக்குது. இதை போட்டு கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்துடலாம். திறந்து விட்டுவாங்க, இது வறுக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். வச்சுட்டு போங்க அப்படியே. நம்மளோட கூட்டு வடம் ரெடி ஆகிடுத்து. நான் போட்ட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.